அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அது, காலையிலேருந்து கரண்ட்டு வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. நிம்மதியாக தூங்க முடியாது போல இருக்கே. ம்? என்ன நீ தூங்காமல் ஏதோ தனியாகவே பெணாத்திக்கிட்டு இருக்க? அது பாப்பா, இன்னைக்கு பொழுத நினச்சேன், நானா சிரித்தேன். முதல்ல லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போய் தூங்கு, எனக்கு தூக்கம் வருது. லைட் ஆஃப் பண்ணுவோம். ஆ, நம்ம ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே இபிலேயே ஆஃப் பண்ணிட்டாங்களே ஐயா. ஆஃப் பண்ணிட்டல, போய் படு. நான் எங்கப்பா ஆஃப் பண்ணேன்? கரண்ட் போயிடுச்சுப்பா. எந்த பக்கமாக போச்சு கரண்ட்டு? எந்த பக்கமாக போணுச்சா? போச்சுன்னு சொன்னியே, அதான் கேட்டேன். ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான் ஐயா, அப்படியே மடக்கிடுறானே. ஏப்பா, ஏதோ ஒரு பக்கம் போச்சு, ஆளை உடுப்பா. ஆமாம், நான் ஏன் இருட்டுன்னு கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொன்ன? கரண்ட் போயிடுச்சுன்னு சொன்ன ஐயா. கரண்ட்டுங்கிறது என்ன மொழி? இங்கிலீஷு. அப்போது போயிடுச்சுங்கிறது? ஏப்பா, இது தமிழ் வார்த்தைப்பா. இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போகும்? ஆஹா, வசமாக மடக்கிட்டான் ஐயா. இவனுக்கு கேள்வி கேட்குற சக்தியை கொடுத்த கடவுள் எனக்கு அதுக்கு பதில் சொல்கிற சக்தியையும் கொடுத்துருக்க கூடாதா? ஏப்பா, இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போச்சுன்னு நீ தான் சொல்ல. நான் உன்ன கேள்வி கேட்டால் நீ என்ன கேள்வி கேட்குறியா? நீ இன்னைக்கு பதில் சொல்கிற வரைக்கும் உன்னை தூங்க விட மாட்டேன்.
3 hours later.
ஆஹா, தூக்கம் கண்ணை சுத்துது ஐயா. பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் எப்படி சரியாக இருக்கும்? ஒன்று மின்தடைன்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டும் கட்டாந்தனமாக பதில் சொன்னால் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? ஏப்பா, திடீர்னு உனக்கு தமிழ் பற்று வரும்னு தெரியாமல் சொல்லிட்டம்பா. இனிமே சொல்ல மாட்டேம்பா. என்ன தூங்க உடுப்பா. ம், இப்போ போய் படு. ஆஹா, அவன் படுக்க சொன்னதும் பவரும் வந்துருச்சு ஐயா. நார பய பவர் எதுக்கு போச்சு? 3 மணி நேரம் கழிச்சு இப்போ எதுக்கு வந்துச்சு? மனுஷங்க தான் நம்ம வாழ்க்கையில் சதி பண்ணுறாங்கன்னா கரண்டும் சதி பண்ணுதே ஐயா. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.